ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம தமிழ் சீரியலான Zee Tamil, Vijay TV, Sun TV உள்ளிட்ட சீரியலில் நடித்த சீரியல் நடிகைகளோட நிஜ அண்ணன் தம்பி யார் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டியன் ஸ்டோர் அப்படிங்கிற சீரியலை நடித்த சுஜிதா, இவங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா குழந்தை நட்சத்திரம் அண்ட் டைரக்டருமான சூரியகிரண். தெய்வமகள், திருமகள் உள்ளிட்ட சீரியலில் நடித்த ரேகா கிருஷ்ணப்பா, இவங்க தம்பி யார் அப்படின்னா தெய்வமகள் சீரியலில் நம்ம ராகவ் கிருஷ் பார்த்தீங்கன்னா இவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. பிரகாஷுக்கு ஃப்ரெண்ட் ரோலில் பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாரு. சந்திரலேகா சீரியலில் நடித்த ஸ்வேதா பண்டிகர் இவங்க தம்பியுடன். விஜே பிரியங்கா இது இவங்களுடைய தம்பி. ஈரமான ரோஜாவே அப்படிங்கிற சீரியலில் நடித்த ஷாய் காயத்ரி இவங்க தம்பி பாலாஜி. பாக்யலட்சுமி சீரியலில் நடித்த ரித்திகா தமிழ்ச்செல்வி இவங்க தம்பியுடன். அடுத்த சீரியல் நடிகையான மைனா நந்தினி இவங்க தம்பி பாலு. மௌனராகம் அப்படிங்கிற சீரியலில் நடித்த ரவீனா தாகா இவங்க தம்பி ராகுல். செம்பருத்தி சீரியலில் நடித்த சஃபானா இவங்க தம்பியுடன். அடுத்த சீரியல் நடிகையான ஊர்வம்பு லட்சுமி இவங்க அண்ணனுடன். அடுத்த அம்மா ரோல்களில் சீரியலில் நடித்த பிரவீனா இவங்க அண்ணனுடன். ரோஜா சீரியலில் நடித்த காயத்ரி சாஸ்திரி இவங்க அண்ணனுடன். சந்திரலேகா சீரியலில் நடித்த நாகஸ்ரீ இவங்க தம்பியுடன். பாண்டவர் இல்லம் அப்படிங்கிற சீரியலில் ஆர்த்தி சுபாஷ் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க இவங்க அண்ணனுடன். சின்ன மருமகள் அப்படிங்கிற சீரியலில் நடித்த ஸ்வேதா இவங்க தம்பியுடன். அடுத்த சீரியல் நடிகையான அக்ஷிதா அசோக் இவங்க பிரதர் பார்த்தீங்கன்னா அவினாஷ் அசோக், இவரும் ஒரு சீரியல் நடிகர். கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லி நிறைய சீரியல்களை இவங்களும் அம்மா ரோல்களில் நடிச்சிருக்கிறாங்க. மீரா கிருஷ்ணன் இவங்க அண்ணனுடன். பாண்டவர் இல்லம் அப்படிங்கிற சீரியலில் நடித்த பாப்ரி கோஸ் இவங்க தம்பியுடன். நாகினி, தமிழும் சரஸ்வதியும் உள்ளிட்ட சீரியலில் நடித்த நட்சத்திரா நாகேஷ் இவங்க தம்பியுடன்.
சத்யா சீரியலில் நடித்த தர்ஷனா இவங்க தம்பி. செம்பருத்தி சீரியலில் நம்ம ஷபானா இவங்களுக்கு தம்பியா பார்த்தீங்கன்னா கணேஷ் அப்படிங்கிற ரோலில் நடிச்சிருப்பாரு. இவங்க தம்பி தான் இவங்க. எதிர்நீச்சல் சீரியலில் நடிச்சிருவாரு பிரியதர்ஷினி இவங்க அண்ணனுடன். அடுத்த ஆங்கர் மணிமேகலை இவங்க தம்பியுடன். ஈரமான ரோஜாவை, தென்றல் வந்து என்னை தொடும் உள்ளிட்ட சீரியலில் நடித்த பவித்ரா இவங்க தம்பியுடன். நீதானே என் பொன் வசந்தம், வீரா உள்ளிட்ட சீரியலில் நடித்த சுபிக்ஷா இவங்க தம்பி திலீப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சீரியல் நடிகை ரொம்ப பிடிக்கும், எந்த சீரியலோட நடிகை உங்களுடைய பிரதர் அண்ணன் தம்பி இவங்களா அப்படின்னு சொல்லி ஷாக்கிங்காக நினைக்கிறீங்க, யாரை சொல்றீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம new cines சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.